குடிசையில இருந்ததுக்கும் இப்படி நார்மலா ஒரு வீடு, கல்லு வீடு தானே, அதுல இருந்து
ஓ அதில் இருந்ததுக்கும் இதில் நல்ல சந்தோஷமா இருக்கு.
ம்
ஒரு கவலை அதுகள் ஒன்றுமே இல்லை.
ஆ ஆ ஆ
நல்ல சந்தோஷம், நல்ல இது. இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகுதான் இந்த காப்புகள் அது எல்லாம் எடுத்து நாங்கள் இந்த கௌரி வரலட்சுமி ஓ அந்த இது அங்கடிக்குள்ள எடுக்கல.
ம் ஆ ஆ வரலட்சுமி காப்பு அங்க இருக்கக்குள்ள எடுக்கலையா? அது என்ன என்ன காரணம் அது?
வீடு இல்லை, வீடு இல்லாத நாடி அதில் குடியில் எடுக்க இல்லாதாமன்ட்டு சொன்னாங்க.
ஆ ஆ குடில்ல எடுக்கலா?
ஓ எடுக்க இல்லாதாமன்ட்டு சொல்லத்தான் அப்புறம் இதில் இந்த வீடு வந்ததுக்கு அப்புறம் தான் எடுத்த நாங்கள்.
ஆ ஆ அப்ப இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு நிறைய நல்லது நடந்திருக்கா?
ஓ
அப்ப என்ன நல்லது நடந்தது? ஒண்ணு சொல்லித்தீங்க, காப்பு எடுத்தது ஒரு நல்லது.
ஓ ஆனால் அவருக்கு தொழில் வந்து கொண்டே இருக்கு.
அப்ப அடுத்து தொழில் வந்து கொண்டிருக்கா?
ஓ ஓ தொழில் வந்து கொண்டே பிரச்சனை.
உண்மை இல்லையா? ஆ
நல்ல சந்தோஷம், சந்தோஷம், நல்ல சந்தோஷமா இருக்கு.
ஆ சந்தோஷம். ஆ அப்ப பாருங்களேன், கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அப்ப தொழிலும் வந்து கொண்டிருக்கு, நல்லது நடக்குது.
ஓ.
யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதுக்கு பிறகு இப்படியான பிரச்சனைகள் வரும், இப்படி எல்லாம் பேசுவாங்க. அப்ப நீங்க ஒரு லெவலுக்கு போனதுக்கு பிறகு இதை விட சவால்கள் நிறைய வருமெல்லாம் எனக்கு தெரியா. ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையில ஆரம்பிச்சுட்டேன், அதான் உண்மை. அப்ப இப்ப விளங்குது எனக்கு. இப்ப ஆரம்பத்துல சில பேர் பார்த்து சொன்னாங்க, எல்லாராலையும் செய்ய முடியாது தம்பி, நீங்க செய்யறீங்க என்று சொன்னாங்க. அப்ப எனக்கு புரியல, இப்ப புரியுது. என்னடா இப்ப நான் ஒரு அளவுக்கு வந்துட்டேன். இந்த ஒரு இதுக்கிட்ட இருந்தது. அப்ப அந்த குடில பிரிச்சுட்டாங்க. அப்ப அந்த குடில இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. அப்ப இப்படி இப்ப ஒழுகாது தானே. இப்ப நாங்க பெரிய வீடெல்லாம் கட்டி கொடுக்கல தானே, இருந்ததை விட பெட்டர் பெட்டரா இருக்கலாம் அவங்க. அப்படிதான் கட்டி கொடுத்த. ஆஹ் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வணக்கம். Welcome back to my channel. Today video. இப்போ நான் இலங்கையில Batticaloa மாவட்டத்துல தாண்டியடி என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன். ஏன் வந்திருக்கிறேன்னா, நாங்க ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் செலவு செய்து ஒரு வீடு ஒன்று கட்டி கொடுத்தனாங்க. அதை பார்க்க தான் வந்திருக்கிறேன். இப்போ Ungalil oruvan யூடியூப் சேனல் மூலமா நிறைய நல்லது நடந்து கொண்டிருக்கு. தெரியும், என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் தெரியும், நான் நிறைய நல்லது செஞ்சிருக்கிறேன். எனக்கே தெரியா இந்த கையில இருந்து நான் எவ்வளவு பணம் கொடுத்திருக்கிறேன். புலம்பெயர்ந்த நம் தமிழர்கள் என்னை நம்பி பணம் அனுப்பி கொண்டிருக்கிறாங்க. அதை நான் சரியான முறையில ஆஹ் இல்லாத ஏழைகளுக்கு நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். ரொம்பவே நன்றி. சப்போர்ட் பண்ற அனைவருக்கும் ரொம்பவே நன்றி. என்னை பத்தி சில விஷயங்கள் கூடாம சொன்னாலும், ஆனா என்ன என்ன பிடிச்சவங்க தொடர்ச்சி எனக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு ரொம்பவே நன்றி. இப்ப ஏழு மாத காலங்கள் ஆயிட்டு இந்த யூடியூப் பயணத்தை நான் ஆரம்பிச்சு, அந்த ஏழு மாத காலங்களிலும் நான் நிறைய அனுபவத்தை பெற்றுட்டேன். இப்போ உதவி செஞ்சு இப்போ நம்ம நம்ம கையால காசு கொடுத்துருப்போம், அவங்க கூட நாங்க போனதுக்கு பிறகு பின்னெல்லாம் பேசிருக்கிறாங்க. அது தெரியல, ஏன்னு தெரியல. இப்ப நாங்க எவ்வளோ நல்லது செய்கிறோம் என்ன. இப்போ நாங்கள் எவ்வளோ இடத்த போய் எவ்வளோ தூரங்கள் பயணம் செய்து நிறைய நல்லது நாங்கள் செய்து கொண்டு வரோம். வேன் சொல்கிறேன்னா நல்லது நல்லதுன்னு. இப்போ நாங்கள் வந்து ஆரம்ப ஆரம்ப இப்போ நான் நான் ஆரம்பம் ஆரம்பிக்கும் போது நிறைய சவால்கள். உண்மையிலேயே ஒருவன் ஒரு தனி தனி ஒருவன் தானே. நான் உண்மையிலேயே ஒரு தனி ஒரு ஆள் ஆசை அவருக்கு ஹெல்ப் பண்ணணுமென்ற ஆசை எனக்கு. அதனால என்னோட முடிவு தானே அது. அப்போ நான் ஆரம்பிச்சேன். நான் எனக்கு இப்போ ஒரு யூடியூப் சேனல் இப்போ நிறைய சப்ஸ்கிரைப் இருக்கிறவர்கிட்ட நான் அறிவுரையும் கேட்கல, அதான் உண்மை. யார் வேணா யார்கிட்ட வேணா கேட்டு பார்க்கலாம். எனக்கு பிடிச்ச மாதிரி நான் ஆரம்பிச்சேன் நான். அப்போ அதுதான் போல. இப்போ சில மிஸ்டேக் நடந்ததுக்கும் அதான் காரணம்னு நினைக்கிறேன். யார்கிட்டையும் நான் அறிவுரை கேட்கல, எனக்கு விருப்பம், ஹெல்ப் பண்றதுக்கு விருப்பம். அப்போ நான் நானா செய்ய முடியாதானே. இப்போ என்னட்ட பணம் இல்லை, இப்போ அவ்வளோ வசதியானால் நான் இல்லை. அப்போ யூடியூப் சேனல் மூலமா தெரியப்படுத்தி ஆஹ் அதன் மூலமா பணம் வந்தா அதை கொண்டு கொடுப்போம் என்ற ஒரு ஐடியாவெல்லாம் நான் ஆரம்பிச்சேன் நான். அப்ப யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதுக்கு பிறகு இப்படியான பிரச்சனைகள் வரும், இப்படியெல்லாம் பேசுவாங்க. அப்ப நீங்க ஒரு லெவலுக்கு போனதுக்கு பிறகு இதை விட சவால்கள் நிறைய வருமென்றெல்லாம் எனக்கு தெரியா. ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையில ஆரம்பிச்சுட்டேன், அதான் உண்மை. அப்ப இப்ப விளங்குது எனக்கு. இப்ப ஆரம்பத்துல சில பேர் பார்த்து சொன்னாங்க, எல்லாராலையும் செய்ய முடியாது தம்பி, நீங்க செய்யறீங்க என்று சொன்னாங்க. அப்ப எனக்கு புரியல, இப்ப புரியுது. என்னடா இப்ப நான் ஒரு அளவுக்கு வந்துட்டேன். இப்ப ஒரு குறுகிய காலகட்டத்துல Ungalil oruvan யூடியூப் சேனல் மூலமா நிறைய நல்லது, நிறைய உதவி திட்டங்களை செய்து முடிச்சிருக்கிறேன். அப்ப அப்படி நான் குறுகிய காலத்துல செய்து முடிச்சேன்னா கட்டாயமா பிரச்சனை வரும் தானே. அப்ப பிரச்சனை வந்திருக்கு, ஓகே, அதெல்லாம் கண்டு என்ன செய்யற, பேசுறாக்கள் பேசிக்கொண்டு இருப்பாங்க. அப்ப நம்மளோட எண்ணங்கள் எப்படி இருக்கு அதானே முக்கியம். அப்ப எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி தான் செயலும் ஆஹ் செயலும் அமையும். அதே போல எங்களோட எண்ணம் நல்லா இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி நாங்க செயற்பட்டு கொண்டு இருக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா இப்ப சொல்லப்போனா இதுதான் ஒரு வீடு முதல் தடவை கட்டி கொடுத்த வீடு. ஏற்கனவே தாண்டியடியில இன்னொரு வீடு கட்டி கொடுத்தனாங்க, அது திருத்துற திருத்துற வேலை மாதிரி தான் அமைஞ்சது. ஆனா இப்ப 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 நீங்க பாக்குற வீடு ஒரு இந்த இடத்துல குடில் இருந்தது. இதை நீங்க பாருங்க, ஒரு குடிலுக்குள்ள மழை எல்லாம் பெஞ்சா தண்ணி ஒழுகுமாம். அப்ப படிக்கிற மாணவி ஒரு மாணவி ஒருவர் இருந்தவங்க, ரெண்டு பேர் படிக்கிறாக்கள் இருந்தவங்க. தாய் தான் அந்த கடை கடை வச்சிருக்கிறாங்க. கோயில்ல இந்த வடைகள், அடுத்தது சில்ல சில்லற அந்த என்ன டொஃபி அப்படி சில்லறை சாமான்கள் வித்து தான் அவங்களோட வாழ்க்கை போய் கொண்டு இருந்தது. அப்ப வந்து வீடியோ எடுத்து நான் உதவி கேட்டிருந்த வீடியோ வீடியோ எடுத்து நான் அதுக்கு ஒரு அண்ணன் உதவி செய்ய முன் வந்தாரு. அவருடைய பேரு விவரங்களை நான் சொல்றேன், தொடர்ச்சியா இந்த வீடியோ பாருங்க. ஆஹ் முதலாவதா அந்த வீடை நம்ம சுத்தி பார்ப்போம். அவரு சொல்லப்போனா ஆஹ் சில மாத காலங்கள் ஆயிட்டு நாங்க இந்த வீடை கட்டி கொடுத்து ஓப்பன் பண்ணி கொடுத்து. ஆஹ் ஓகே, இன்னும் மழை காலங்கள் ஆரம்பிக்கல தானே. அப்ப மழை காலங்கள்லாம் அவங்களுக்கு விளங்கும். ஆஹ் இவ்வளவு வருட காலங்களா இந்த ஒரு இதுக்கிட்ட இருந்தது. அப்ப அந்த குடில பிரிச்சுட்டாங்க. அப்ப அந்த குடில இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. அப்ப இப்படி இப்ப ஒழுகாது தானே. இப்ப நாங்க பெரிய வீடெல்லாம் கட்டி கொடுக்கல தானே, இருந்ததை விட பெட்டர் பெட்டரா இருக்கலாம் அவங்க. அப்படிதான் கட்டி கொடுத்த.
ஆஹ் முன்னுக்கு அவங்க இந்த வெயில் அடிக்கும் தானே, அதுக்காக இப்படி இரவான மாதிரி இறக்கிருக்கிறாங்க. இதுதான் ஆஹ் இந்த வீடு தான். உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள பார்க்கலாம் நீங்க. உள்ளுக்குள்ள நார்மலா நீங்க வாங்கல. ஓகே, உள்ளுக்குள்ள நாங்கள் பூசியெல்லாம் கொடுக்கல, நார்மலாக ப்ளொக்காடெல்லாம் கட்டி கீழே கொங்கிரீட் போட்டு தான் கொடுத்தேன். ரெண்டா ரெண்டு ரூம் மாதிரி இருக்கு. ஓகே, இப்போ தொடர்ச்சியா ஓகே தொடர்ச்சியா அந்த அக்காவோட பேசுவோம். சரி அக்கா, வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சுகமாக இருக்கும்.
நல்ல சுகமா இருக்கிறீங்களா?
ஓ,
அதுக்கு பிறகு வரல, எங்களுக்கு நிறைய வேலைகள் இருந்ததால அதுக்கு பிறகு வரல. இப்போ நீங்க சொல்லணும், எத்தனை மாத காலங்களாயிட்டு நாங்க
மூன்று மாதம் இருக்கும் வீடு.
வீடு குடி போய் ஆஹ் வீடு குடி போய் மூணு மாத காலங்களாயிட்டு.
ஓ ஓ மூணு மாதம் இருக்கு.
ஆஹ் ஓகே, அப்ப அதுக்கு பிறகு எப்படி நீங்க சொல்லணும், நீங்க தான் சொல்லணும். இப்ப குடிசையில இருந்ததுக்கும் இப்படி நார்மலா ஒரு வீடு, கல்லு வீடு தானே, அதுல இருந்தது.
ஓ, அதில் இருந்ததுக்கும் இதில் நல்ல சந்தோஷமா இருக்கு.
ம்
ஒரு கவலை அதுகள் ஒன்றுமே இல்லை.
ஆ ஆ ஆ
நல்ல சந்தோஷம், நல்ல இது. இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகுதான் இந்த காப்புகள் அது எல்லாம் எடுத்து நாங்கள் இந்த கௌரி வரலட்சுமி ஓ அந்த இது அங்கடிக்குள்ள எடுக்கல.
ம் ஆ ஆ வரலட்சுமி காப்பு அங்க இருக்கக்குள்ள எடுக்கலையா? அது என்ன என்ன காரணம் அது?
வீடு இல்லை, வீடு இல்லாத நாடி அதில் குடியில் எடுக்க இல்லாதாமன்ட்டு சொன்னாங்க.
ஆ ஆ குடில்ல எடுக்கலா?
ஓ, எடுக்க இல்லாதாமன்ட்டு சொல்லத்தான் அப்புறம் இதில் இந்த வீடு வந்ததுக்கு அப்புறம் தான் எடுத்து நாங்கள்.
ஆ ஆ அப்ப இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு நிறைய நல்லது நடந்திருக்கா?
ஓ
அப்ப என்ன நல்லது நடந்தது? ஒண்ணு சொல்லித்தீங்க, காப்படுத்தது ஒரு நல்லது.
ஓ ஆனால் அவருக்கு தொழில் வந்து கொண்டே இருக்கு.
அப்ப அடுத்து தொழில் வந்து கொண்டிருக்கா?
ஓ ஓ தொழில் வந்து கொண்டே பிரச்சனை.
உண்மை இல்லையா? ஆ
நல்ல சந்தோஷம், சந்தோஷம், நல்ல சந்தோஷமா இருக்கு.
ஆ சந்தோஷம். ஆ அப்ப பாருங்களேன், கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
ம்.
அவ தொழிலும் வந்து கொண்டிருக்கு, நல்லது நடக்குது.
ஆ,
ஆஹ் மகள் எப்படி? மகள் இப்ப ரெண்டு பேர் உங்களுக்கு.
ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க.
அவங்க மகள்?
ஸ்கூலுக்கு போன வரலையே, கிளாஸ் நடக்குது.
ஆஹ் ஏன் கிளாஸ் நடக்குதா? ஆ கிளாஸ் நடக்குது. ஸ்காலர்ஷிப்.
கிளாஸ் கிளாஸ் தானே இப்போ பதினஞ்சாம் தேதி கிளாஸ் நடக்கும்.
ஆஹ் ஸ்காலர்ஷிப் அவைக்காகத்தானே கட்டினேன். இப்ப படிக்கும்போது ஒழுகுது, அவ நிம்மதியா இருந்து படிக்கலன்னு சொன்னாவோ, இப்ப அதுக்காகத்தான் நாங்க வீடியோ எடுத்து போட்ட, அதன் மூலமா உதவி கிடைச்சது.
ஆ
அப்ப பரவாயில்ல, நிறைய நல்லது நடக்குது இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு.
ஆ ஆ ம்
வேற ஏதாச்சும் வேற தொழில் தொழில் வாய்ப்புகள் வருது, அடுத்தது காப்படுத்திருக்கிறீங்க. வேற
நல்ல சந்தோஷம்தான்.
மனதுக்கு அதானே இப்ப சந்தோஷமா இருக்கு.
ஓ
இப்ப நீங்க அந்த குடில் வீட்டுல இருக்கும்போது வளைச்சு பார்க்கக்குள்ள எல்லார் எல்லார் வீடும் கல்லு வீடு தானே.
ஓ
அப்ப இப்ப மனநிலை எப்படி இருக்கு உங்களுக்கு? இப்ப மனசுல எப்படி அந்த ஒரு ஒரு ஏக்கம் ஒன்று இருந்திருக்கும் மேலேயே அந்த குடிலான இருந்த நீங்க?
ம் ஓ ஓ இப்போ இந்த வீடு வந்தது பிறகு நல்ல சந்தோஷம்.
ம் ம்
ஒரு இதுவே இல்லை. தொழிலெல்லாம் நிறைய வந்து கொண்டு இருக்கு.
ஆ தொழிலெல்லாம் அதான்
தொழில் அது ஒரு கொஞ்சம் முதல் இல்லாமல் இருந்தது. இப்போ பிரச்சனை இல்லை, தொழிலுக்கெல்லாம் போகிறாரு.
இப்போ ம் ஆ அப்ப நல்ல கேட்கும்போது சந்தோஷமா இருக்கு.
ஓ
ஒரு வீடு இப்ப நாங்க கட்டி கொடுத்த வீடு மூலமா, Ungalil oruvan YouTube channel மூலமா கட்டி கொடுத்த வீடின் மூலமா ஒரு என்ன ஒரு அதிர்ஷ்டம் ஒன்று சொல்லலாம், அப்படித்தானே? அப்ப உங்களுக்கு இப்ப நல்லது நடந்து கொண்டிருக்கு, சந்தோஷம்.
ஓ
இப்ப ஒரு வண்டில் இதெல்லாம் நீங்க கோயிலுக்கு இந்த கோயில்ல வ தொழில் செய்யற வடை அப்படித்தானே?
ஓ தொழில் செய்கிறேன். ம் வடை, பெட்டிசி, கிழங்கு, ஓ அதெல்லாம் போட்டு விற்கிறோம் நாங்கள்.
உம் அடுத்து அந்த பிஸ்கெட் பேக்கெட் நார்மலா அந்த அதுகளை விற்கிற நீங்க, அது எப்படி அதுவும் போகுதா நல்லா?
ஓ ஓ போகுது. இப்போ போடலை இன்னும், கோயில் முடிஞ்சுதானே.
ஆ கோயில் சீசன்லாம் போடுற.
ஓ போடுறோம் நாங்கள். இப்பயும் போடணும்.
ம்
இந்த பத்தாம் மாதம் உங்களுக்கு குழந்தை கிடைக்க போகுது தானே, அதுக்காக.
ம் ம் ஆ உங்களோட மகளுக்கு.
ஓ அதுக்காக இப்போ போடலை நாங்கள்.
ஆ
இது ஓ இல்லை,
ஆ போடல. ஆ இப்ப இப்ப கணவர் உழைப்பு தான். ஆ பாருங்களேன், இப்ப கணவர் என்ன அது என்னண்டா அவருக்கு கொஞ்சம் காது கேட்காது.
காது கேட்காது.
ஓ
ஆனால் தூரத்துக்கு தொழிலுக்கு போக மாட்டார்.
ஆ போக மாட்டாரு. அதான் நிரந்தரமான தொழில் இல்லாம இருந்தவர் இப்பயும் கூலி வேலை என்ன கிடைக்கிற வேலைகளை செய்யறாரு.
கிட்டத்துக்கு எல்லாம். ஓ ஓ கோ ஓ செய்கிறது வந்து கொண்டு இருக்கு.
ஆனா தொழில் வந்து கொண்டு இருக்கு, டெய்லி வேலைக்கு போற மாதிரி இருக்கு.
ஓ
அவ சந்தோஷம். அங்காலே சாமியார் எடுத்திருக்கிறீங்க, சாமியார் இருக்குதானே?
ஓ ஓ இருக்கு.
ஆஹ் அவ மழை பெஞ்ச எதுவும் மொழிகினதா?
அந்த பக்கம்தான் கொஞ்சம் தண்ணி அடிச்சது. தண்ணி அடிச்சு அந்த ஆணி ஏற்றுன இடத்துல கொஞ்சம் ஒழுகுனது.
தண்ணி அடிச்சது. ஆஹ் ஆஹ் ஒழுகினது.
ஓ
ஆஹ் அதுக்கு என்ன செய்யுதுங்க
அது கொஞ்சம் பெருத்த மழை வந்தால் ஒழுகும்.
அந்த? ஆஹ் ஆஹ் அதுக்கு அந்த இது இருக்கு, பாணி எடுத்த கட்டாயமா அது வாரது, அந்த ஓட்ட மாதிரி வந்து அதுல ஒழுகும் தான்.
கொஞ்சம் இது மழை வராட்டி சின்ன அந்த.
அதுக்கு அந்த கருப்பு கலர்ல ஒன்று இருக்கு, அதை ஒட்டுற, அது படி ஒட்டுட்டீங்கன்னா தார்ப்பா அது ஒட்டிட்டீங்கன்னா அது ஒழுகாது.
ஓ ம்
அது கட்டாயமா அது செய்யணும் தானே.
ஓ
அது அந்த ஆணியால் அடிக்கும் போது ஓட்ட வரும்போது தாரத்தால கட்டாயமா ஒழுகும். நீங்க அதை செய்தீங்கன்னா ஒழுகாது.
ஆமாம்.
அப்ப அதையும் பாருங்க. மற்றபடி ஒரு குறையும் இல்லை தானே. இப்ப நாங்க ஆஹ் நீங்க சொன்னீங்க போன வீடியோல எல்லாம் சொன்னீங்க, ஆஹ் இந்த உதவி கிடைச்சது ஒரு பெரிய விஷயம்னு சொன்னீங்க.
இல்லை. ஓ
இப்ப நாங்க வீடியோ எடுத்து வீடியோ ஆரம்பத்துல வீடியோ எடுக்கும் போது நம்பினீங்களா? அப்படி ஒரு ஒரு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா அப்படியான ஒரு பணத்தொகையிலான நம்ம கட்டி முடிச்ச நாங்க எல்லாத்தையும்.
ஓ ஓ
அப்ப நீங்க அப்படி நினைச்சீங்களா வீடியோ ஆரம்பத்துல எடுக்கும் போது? அப்பெல்லாம் நான் ஆஹ் அப்ப நான் ஆரம்பிச்சேன்னு சொல்லலாம்.
ஓ
அப்ப ஆரம்ப ஆரம்ப கட்டமா போய் கொண்டிருந்தது. அப்ப ஆரம்ப கட்டமா போய் கொண்டிருக்கும் போதே இப்ப என்ன நம்பி பணம் அனுப்ப தொடங்கினவங்க நிறைய பேர் லட்சக்கணக்குல. அதை புரிஞ்சு கொள்ளணும். ஆஹ் ஏனென்றா பாருங்களேன், இப்ப நான் சரியான முறையில செய்த செய்து கொண்டிருக்கிறதாலதான் எனக்கு பணம் என்றது வந்து கொண்டிருக்கு. அப்ப அதை நாங்க இப்ப நீங்க பாக்குறீங்க தானே, இப்ப நாங்க திரும்பவும் வந்து எடுக்கிறோம் ஒரு உதவி திட்டத்தை, ஒரு வாழ்வாதாரத்தை நாங்க செய்து முடிச்சோம்னா நாங்க அடுத்த கட்டமா நாங்க போயிட்டு பார்ப்போம். இப்ப இப்ப நாங்க வீடு கட்டி கொடுத்தது பிறகு நீங்க இதுலானே வாழ்றீங்க, அதுவே சந்தோஷம். ஆஹ் இப்ப நீங்க நாங்க வீடு கட்டி தந்தது மூலமா நல்லது நடக்குது, அது வேற.
ஓ
இப்ப நாங்க கட்டி தந்ததை நீங்க பயன்படுத்துறீங்க தானே, அதான் எங்களுக்கு வேணும்.
ஆ
அந்த உதவி செய்த ஒரு ப்ரோக்கும் வேணும்.
ஓ
ஆஹ் கட்டாயமா சந்தோஷப்படுவார் அந்த ப்ரோ இந்த வீடியோ பார்த்து. எங்களுக்கு அதுதான் வேணும். இப்ப சில வீடியோஸ்ல நாங்க பார்த்திருக்கோம், உம் வீடு கட்டி கொடுத்துருக்கிறாங்க. அதுல அவங்க இல்லாம சில வாடகைக்கெல்லாம் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அப்படிலாம் சில நடந்திருக்கு. ஆஹ் அதானே எங்களுக்கு சந்தோஷம். இப்ப நீங்க இதுல வாழ்றது, ஆஹ் மகள் நல்லா படிக்கணும், அதானே முக்கியம்.
ஓ ஓ
மகள் நல்லா படிக்கணும். உங்களோட மனசுல ஏதாவது இருக்கா? நீங்க மனசுல இருக்கிறத சொல்லலாம். இப்ப நாங்க ஒரு குறையும் வைக்கல தானே உங்களுக்கு, ஒரு என்ன ஒரு குறையும் இல்லை.
இல்லை இல்லை, அது குறையும் இல்லை.
அப்படித்தான் நாங்க செயற்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்ப உங்களோட மனசுல இருக்கிற ஏதாவது இருக்கா? இப்ப நாங்க இப்ப ஒரு இடத்தை உதவி செய்தா ஆஹ் நிறைய பேர் வந்து உங்கள்கிட்ட கேட்பாங்க, அந்த பொடியின நம்பரை தாங்க, நாங்களும் உதவி எடுக்க போறோம் எல்லாம் கேட்டாங்களா? நீங்க என்ன சொன்னீங்க அதுக்கு?
கேட்டவங்க நாங்கள் சொன்னோம் எங்களுக்கு நம்பர் இல்லை.
நம்பர் இல்ல உங்கள்கிட்ட.
ஓ என்று சொன்னோம் நாங்கள்.
ம் ம் அதான் இப்ப அதுவும் அப்படிதானே.
ஓ
சில ஆட்கள் அதையும் தவ தவறுதலா நினைக்கிற. அப்படி நினைக்க கூட இப்ப நாங்க ஒரு இடத்த உதவி செய்தா அந்த இடத்தையும் நாங்க சுத்தி தெரிய மாட்டோம் அநேகமா.
ஓ
இப்ப தாண்டியடியில மட்டும் மூணு மூணு உதவிகள் நாங்க செய்திருக்கிறோம்.
ஓ
ஒன்று டொய்லெட் கட்டி கொடுத்திருக்கிறோம், ஒன்று வீடு திருத்தி கொடுத்திருக்கிறோம். அந்த அக்காவுக்கு வீடும் வந்திருக்கோம் பாருங்களேன். இப்ப நாங்க ஆரம்பிச்சு வச்சு நாங்க ஒரு நல்லதோட நடந்திருக்கு.
ஓ
ஆஹ் ஏன்னா இப்ப அக்கா சொன்னா பேசக்குள்ள நாங்க ஒரு வீடு ஆஹ் திருத்தி கொடுத்த அக்காவுக்கு புது வீடு வந்திருக்கோம். ஆஹ் யாரு மூலமா?
சமுத்தியால்.
சமுத்தியால வந்திருக்கோம். அப்ப பாருங்களேன், இப்ப நாங்க எங்களோட தலையீடு இருக்குதானே அதுல. இப்ப நல்லது நடந்திருக்கு. அதே போல உங்களுக்கு நல்லது நடக்கணும், இனிமே வாழ்க்கையில நல்லதே நடந்து கொண்டு போகணும்.
ஓ
அதான் தாண்டி இடையில மூணு உதவி திட்டங்களை செய்திருக்கிறோம். இப்ப எல்லா இடங்களுக்கும் நாங்க போறோம் தானே. இப்ப இந்த ஏரியாக்குள்ளேயும் நாங்க சுத்தி தெரியல. சொல்லப்போனா எங்களோட சொந்த ஊர்ல கூட நான் உதவி செய்தேன். அப்ப எங்களோட பிரச்சனை வந்தது. ஆஹ் இந்த உங்களுக்கு நார்மலா எல்லாருக்கும் தெரியும், அந்த பொது இதுல ஈடுபட்டா கட்டாயமா பிரச்சனை வருதான்.
வரும் பிரச்சனை தான்.
நீங்க ஏதாவது இப்ப உங்களுக்கு உதவி செஞ்சனாங்க தானே, அதுல உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்ததா வேறாக்கள் மூலமா?
இல்லையே, வரல.
அப்படி வரலையா?
இல்லை, வரல.
ஆஹ் சரி, ஓகே. ஓ சரி, சந்தோஷம்.
ஓ
ஏதாச்சும் சொல்ல போறீங்களா? அதான் நான் கேட்கிறேன்.
ம்
ஆ இல்ல ஏதாச்சும் சொல்லணும்னா சொல்லலாம். இப்ப நாங்க உங்களை பார்க்க வந்திருக்கோம். ஆஹ் ஏதாச்சும் ஏதாவது நீங்க சொல்லலாம். இப்ப உங்களுக்கு ஒரு உதவி ஒண்ணு கிடைச்சி அதை நாங்க சரியான முறையில செய்து முடிச்சிட்டு திருப்பி பார்க்க வந்திருக்கோம் உங்களை.
எங்களுக்கு இப்போ தண்ணி தான் சரியான கஷ்டம்.
தண்ணி தான்.
தண்ணியும் கரண்டும் இல்லை.
ம் கரண்டும் தன் ஆ
புள்ள படிக்கிறதுக்கு அந்த வெளியால் வெளி வெளிச்சம் இருக்குது தானே, அது காணாத ஆளுக்கு.
ம் ம்
இப்போ காலையில் ஸ்கூலுக்கு போனான்னு சொன்னா ஏழு மணிக்கு, பின்னேரம் நாலு நாலரை ஆகும் வாரத்துக்கு, கிளாஸ் முடிஞ்சு வாரத்துக்கு.
ம் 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 ம்
வந்து கொஞ்ச நேரம் விளையாடுவாவு, விளையாடிட்டு புத்தகத்தை எடுத்தாங்களா ஒரு எட்டு மணி மட்டும் படிப்பாவு.
ம் ம்
படிச்சுட்டு அப்புறம் வச்சுதாவண்டா அப்புறம் நாலு மணிக்கு விடிய நாலு மணிக்கு கிளம்புவோம்.
ஆ அப்படியா?
ம் கரண்டு தான் இல்லை, கரண்டும் தண்ணியும் தான் முக்கியம்.
சரி, ஓகே, அதான் நல்லது. ம் ம்
அது ரெண்டும் தான் இல்லை.
சரி, ஓகே. இப்போ உங்களுக்கு நல்லது நடக்குது தானே, அதே போல நல்லது நடக்கும். கவலைப்படக்கூடாது. எல்லாருக்கும் கஷ்டங்கள்ன்றது இருக்குதான்.
ம்
ஆஹ் நல்லதே நடக்கும். சிந்தனைகள் சிந்தனைகள் நல்லா இருந்தா இப்ப உங்களோட நோக்கம் என்ன? உங்களோட பிள்ளைகளை நல்லா பார்க்கணும்ன்றதானே. இப்ப யாருக்காக நீங்க இப்ப இருக்கிறீங்க?
ம் பிள்ளைகளுக்கா.
அப்ப மகள் ஆஹ் பிள்ளைகளுக்காக இருக்கிறீங்க. அப்ப அதுவும் ஒரு நல்ல எண்ணம் தானே.
ஓ ஆனால் கொஞ்சம் கொலசு படுதணும் எனக்கு ஒரு நம்பிக்கை.
ஆஹ் ஆ ஸ்காலர்ஷிப் ஆ ம் இந்த பாஸ் பண்ணுவான்ற நம்பிக்கை இருக்கா?
பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. ஓ
ஆ அப்படியா? நல்லா படிப்பவனா கேள்விப்பட்டு நாங்க.
ஓ
எத்தனையாம் பிள்ளையா வருவா, எத்தனை மார்க்ஸ் எடுப்பா அப்படி ஏதாச்சும்?
தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தெட்டு எண்பத்தெட்டு அப்படி எடுப்போம்.
தொண்ணூத்தெட்டு எடுப்பாவா? ஆ ஆ அப்படி. ஆ பாருங்களேன், அப்ப நல்லா படிக்கிற ஆள் தான். ஓகே, நல்லது நடக்கும். சரியா, எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. சில விஷயங்களை சொன்னீங்க, இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு நிறைய நல்லது நடந்ததுன்னு சொன்னீங்க.
ஓ ஓ
ஓகே, எங்களுக்கு சந்தோஷம். இப்ப நாங்க இப்ப இந்த இடத்துல இருந்து பேசுறதுக்கு யாரு காரணம்னு பாத்தீங்கன்னா உதவி செஞ்சவர் தானே காரணம்.
ஓ ஓ அவங்களுக்கும் நன்றி.
ஓ இப்ப ஓ அவங்க தானே ஒரு முக்கியமான காரணம் இப்ப நான் இந்த இடத்துல வந்ததுக்கான காரணம்.
ஓ அவங்க உதவி செய்யாட்டி எங்களுக்கு இந்த உதவி கிடைக்க கிடைக்கவே மாட்டுது.
ஓ ம் ஆறுமுகம் யோகானந்தம் ஆஹ் அவரு தான் உதவி செய்தாரு.
அவங்களுக்கு நல்ல சந்தோஷம்.
ரொம்பவே நன்றி அந்த ப்ரோக்கு. ரெண்டு லட்சத்தி பத்து முதற்கட்டமா ஒரு லட்சத்தி ஐம்பது அனுப்பினாரு. அடுத்தது அறுபது அனுப்பினாரு. கொஞ்சம் காணாம போனேன்னு சொல்ல உடனடியா போட்டு விட்டாரு மிச்ச பணத்தையும். ரொம்பவே நன்றி பிரதர் ஆறுமுகம் யோகானந்தம் ஆஹ் ப்ரோக்கு ரொம்பவே நன்றி. இப்ப ஓகே, உங்களோட பிஸ்னஸ் பிஸ்னஸா பிஸ்னஸ் இப்ப ஸ்டாப் பண்ணிட்டீங்க. அப்ப அவருக்கு வேலைகள் கிடைச்சு கொண்டிருக்கு.
ஓ
அப்ப உங்களோட வாழ்க்கையை கொண்டு போங்க. இப்ப நாங்க வந்ததுக்காக மகளுக்காக நாங்க ஒரு சிறிய ஒரு பணத்தொகை தாரோம் சரியா? மகளுக்கு இப்ப ஸ்காலர்ஷிப் படிக்காவோ அப்ப அவைக்கு தேவையானதை வாங்கி கொடுங்க. ஒரு கல்விக்கான உதவியா நாங்க இப்ப தாரோம். பாருங்க எவ்வளவு இருக்குன்னு,
பத்தாயிரம் இருக்கு.
பத்தாயிரம் இருக்கு. அப்ப மகளுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்கி கொடுக்கும். மகள் இருந்தீங்க அவட கையில கொடுத்திக்கலாம், அவ இல்லாம போயிட்டாவோ.
ஓ
ஆஹ் எத்தனை மணி வளமே வாரவ?
இப்போ டைம் என்ன?
இப்ப டைம் நாலு மணி, நாலு பத்து வருவாவா?
வருவா வருவாங்க. ஓ
சரி, அப்ப இத அவட தேவைக்காக பயன்படுத்துங்க சரியா? அப்ப எங்களோட சேனல்ல நாங்க முக்கியத்துவமா கருதுறது கல்விதான். அப்ப அதான் முக்கியம். இப்ப உங்களோட உங்களோட பேசுறதுக்கு காரணம் என்ன, உங்களுக்கு வீடு எடுத்ததுக்கான காரணம் என்ன, அவர் படிக்கிறார்கள் இருக்காங்கன்றதுக்காக தான் வீடியோ எடுத்தது.
ஓ
ஆஹ் சரி, சந்தோஷம். ஆஹ் மகளுக்கு கொப்பியெல்லாம் இருக்கா? அப்ப பேக்கரிக்கா ஷூ இருக்கா?
ஓ அது இருக்கு.
இருக்கு.
ஓ
அதான் கல்விக்கு என்ன தேவையோ அதெல்லாம் வாங்கி கொடுங்க. இப்ப இந்த உதவி செய்தது லண்டன்ல இருக்கிற பிரபாகரன் அண்ணன், நான் வளமையா சொல்ற அண்ணன், அவர் ஒரு பணத்தொகை தான் கொடுத்திருக்கிறேன். ஆஹ் ரொம்பவே நன்றி. அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவர் குடும்பத்துக்கும் நன்றி, அவங்களுக்கும் உதவி காசு தந்த அவங்களுக்கும் நன்றி.
ஆ ஓ நன்றி தானே.
ஆ
சரி, எங்களுக்கு சந்தோஷம். வீடியோ முடிப்போம் சரிதானே? அப்ப எங்கள் மூலமா எந்த ஒரு குறையும் நடக்கல தானே உங்களுக்கு?
இல்லை இல்லை.
இல்லை தானே? அதை நீங்க முழு பூர்வமா சொல்லுவீங்க என்ன?
ஓ
ஆஹ் சரி. இப்ப என்னடா அவைக்கு தெரியும், இப்ப நாங்க இந்த வீடு கட்டும் போது எத்தனை தடவை வந்த நாங்கண்டு.
ஓ
ஓ, பல தடவைகள் வந்திருக்கிறோம். இப்ப எல்லா எல்லாம் நாங்க தானே முன்னின்று செய்த எல்லாம் நாங்க தான் வாங்கி கொடுத்து போட்டு போனாங்க.
ஆமாம்.
அக்கா நின்று பார்த்த வேலை சரியா நடக்குதாண்டு, அப்ப சரியா தான் நடந்தது.
ஓ.
சரிதானேக்கா? சரி அக்கா, சந்தோஷம் மீண்டும் உங்களை பார்த்ததுல எனக்கு. இந்த வீடியோ நாங்க இதோட முடிச்சு கொள்றோம். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.